Come on, போய் தொலை. கால் பிளஞ்சர் இதை ரொம்ப சேஃபாக டிஷ்யூ பேப்பரில் சுற்றி ட்ரேயில் தனியாக வச்சிடணும். பிளஞ்சர் பேரல் இதோ வந்துட்டார் நம்ம தலைவர். தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. கப்பல் லைட்டாக ரோலிங் இருக்குது, ஹெவி ரோலிங் சொல்ல முடியாது. ஐஸ் கிளாஸ் வெசலு இது ஓடி இல்லைன்னா எப்படி? சின்ன ரோலிங் தான். ஹெவி ரோலிங்லாம் நம்ம பார்ப்போம். ஹெவி ரோலிங்லாம் இருக்குது இந்த கப்பலுக்கு. ரெண்டனக்கா டனக்கணக்கா. படா சாப்பு காலையில் வந்து பம்பை கழட்டு வால்வை கழட்டுன்னு சொன்னார். 6 வால்வு உயிரை கொடுத்து மனுஷன் வேலை பார்த்தா 4 வால்வை கழட்டிட்டோம், 3 வால்வு முடிச்சிட்டோம். இப்போ சாவகாசமாக வந்து இவ்வளோ வேலை பார்க்காதீங்க. காலையிலேருந்து நம்ம ஒர்க் ஷாப்பு போர்க்களமாக இருந்துச்சு. இந்த பக்கம் சிலிண்டரேட்டு, அந்த பக்கம் வால் ரோட்டரு, பம்பு, இந்த பக்கம் மெயின் இன்ஜின் ஃபியூல் வால்வு, 4 பம்பு கிட்டத்தட்ட முடித்தோம். பரபர பர பரபர வேலை போயிட்டு இருந்துச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பெரியவர் வந்து நாக் ஆஃப் செக்யூர் பண்ணுங்கன்னாரு. செக்யூர் பண்ணுறதுல ஷிப் க்ரூ மாதிரி அடிச்சுக்கவே முடியாது, பக்காவாக செக்யூர் பண்ணுவோம். பாருங்கள், எல்லாமே கட்டியாச்சு, எல்லா டூல்ஸும் இன் பிளேஸ் வந்தாச்சு. டேபிள் மேலே ஒன்றுமே இல்லை, ஏன்னா செயிலிங்கில் ரோலிங் ஆகும், பொருள்லாம் இங்கே அங்கே போகும். இந்த ஸ்டூல் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது, அதே செக்யூர் பண்ணிவிடுவாங்க. தலை வந்துட்டார் செக்யூர் பண்ணுறதுக்கு.
ஓகே தம்பி.
Foreigners eat broccoli.
I'm pure Indian, it shows.